அனைவருக்கும் pasungudil யூடியூபகத்தின் சார்பாக இனிய வணக்கங்கள். ஜூன் ஐந்து உலக சுற்றுச்சூழல் தினத்தினிலே pasungudil யூடியூபினிலே உலகத்திலே பறந்து வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய அனைத்து தரப்பு பாச நெஞ்சங்களுக்கும் பாச உள்ளங்களுக்கும் மனமார்ந்த சுற்றுச்சூழல் தின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு pasungudil யூடியூபகத்தினுடைய சூழலியல் மேம்பாடுகள், சூழலியல் நிலைப்பாடுகள் பற்றி அவ்வப்போது காணொலியாக கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய உங்கள் pasungudil pasumaichezhiyan இன்று மாங்குரோவ் காடுகள் அடர்ந்து படர்ந்து வளர்ந்திருக்கக்கூடிய ஒரு அழகிய எழில் வண்ணமிகு பிச்சாவரம் சதுப்பு நில காட்டிலிருந்து உலக சுற்றுச்சூழல் தினத்தினுடைய காணொலி காட்சியை ஒன்றிரண்டு உங்களோடு பகிர்வதில் மிக்க மகிழ்ச்சி உறுகிறேன்.
எனக்கு வேணாம், நீச்சல் தெரியும். அப்படிங்களா? சரி சரி.
இந்த பிரபஞ்சத்தினிலே எல்லாம் வல்ல இறைவன் நமக்கு தந்தருளிய எத்தனையோ கோடி விஷயங்களிலே ஒன்று இயற்கை.
மேலே நடந்து வருவார்.
அந்த இயற்கை மனித வளங்களுக்கும் ஜீவராசிகளுக்கும் பாதுகாப்பாகவும் எழில் அரணாகவும் விளங்குகின்ற ஒரு அற்புதமான ஒரு பங்களிப்பு மாங்குரோவ் காடுகள் என்று என்று அழைக்கப்படும் உலகத்திலே அதிசயமாக பார்க்கப்படும் சதுப்பு நில காடுகள். கடல் பகுதியிலே சதுப்பு நிலத்தினிலே தண்ணீருக்கு மேலே வளர்ந்திருக்கும் இந்த அழகிய வனப்பகுதியிலே ஒரு அற்புதமான பயணத்தை துவங்கியிருந்த ஒரு சிறு காணொலி பகுதியை உலக சுற்றுச்சூழல் தினத்திலே இன்று உங்களிடம் பகிர்வமிக்க மகிழ்ச்சி வருகிறோம். பாதுகாப்பு படை அமைப்பை சார்ந்த நண்பர்களோடு முன்னாள் இராணுவ பிரிவைச் சார்ந்த பாஜகவினுடைய மாநில துணைத் தலைவர் மரியாதைக்குரிய கேப்டன் பாலசுப்ரமணியம் அவர்களுடைய சீரிய ஒருங்கிணைப்பிலே ஒரு சிறிய மன நெகிழ்வு மகிழ்விற்காக ஒரு சிறிய சுற்றுலா பயணமாக மாங்குரோவ் காடுகள் அடர்ந்து படர்ந்திருக்கக்கூடிய வங்கக்கடல் ஓரத்திலே ஒரு சிறிய காட்சியை இங்கே பகிரமிக்க மகிழ்ச்சி வருகிறேன். நான் pasungudil pasumaichezhiyan. காணுங்கள்.
அப்படியே வீடியோ காலில் வாப்பா. போனதுலேருந்து போனதுலேருந்து வீடியோ காலில் வாயா. இல்லை இல்லை, நீ எனக்கு எனக்கு இது பண்ணுப்பா.
நேராக உட்காந்து, நேராக உட்காந்துங்க சார். தள்ளி சார், கேப்டன் சார், நேராக உட்காந்துங்க.
நீங்க கூட என்ன வேலை தான் கேட்டீங்களா?
இந்த மாங்குரோவ் காடுகளுடைய அதிசயம் என்னவென்றால், மரத்திலேயே விதை முளைத்து மரமாகி ஒரு நீண்ட நெடிய வேரினை இறக்கி பின்புதான் மரத்திலிருந்தே அது உதிரும். அப்படியாக உதிர்கின்ற அந்த மரக்கன்றுதான் கீழே அந்த நிலத்திலே சென்று பதிந்து பதியமாகி அதுவே மரமாக வளர்கிறது. இந்த மரத்தினுடைய அதிசயம், விதை முளைத்து ஒரு மரக்கன்றாகத்தான் தரையிலே விழும் என்பது ஒரு சிறப்பு. அந்த ஒரு அற்புதமான காட்டினுடைய நடுவே ஒரு சிறப்பானது ஒரு பயணம், மனமகிழ் பயணம். எல்லாம் வல்ல இறைவன் பிரபஞ்சத்திலே தந்தருளிய அற்புத பொக்கிஷங்களிலே இதை ஒன்றாக கருதலாம். சுற்றுச்சூழலை பாதுகாக்கின்ற இந்த மாங்குரோவ் காடுகள் சுனாமி காலத்திலே இந்த பகுதியிலே அதிக சுனாமி பாதிப்பை தந்திடாது காத்தருளிய ஒரு ஒரு தடை சுவராக, ஒரு மதில் சுவராக இந்த மாங்குரோவ் காடுகள் இந்த பகுதி கிராமங்களை கொஞ்சம் காத்தருளியது என்று சொல்லலாம்.
இது உள்ளார அந்த சின்ன இதுதான் வரும். இது ரொம்ப ஹை விஐபி பார்ட்டி தான்.
எத்தனையோ அழிவுகளை, உயிர் எடுப்புகளை கொடுத்த போதும் சுனாமி அதிலும் கொஞ்சம் குறைவாக, கொஞ்சம் கட்டுப்படுத்தும் விதமாக இந்த காடுகள் தடையாக நின்று தண்ணீருடைய வேகத்தை கட்டுப்படுத்தி கடல் அலையினுடைய அந்த ஆக்ரோஷத்தை கட்டுப்படுத்தும் விதமாக இந்த காடுகள் உதவின என்று சொல்லலாம். இந்த பகுதியில் பல கிராமங்கள் நீரிலே அடித்துச் செல்லப்பட்டன, மூழ்கி போயின, எத்தனையோ உயிர் பலிகள் ஆயினும் கூட இந்த காடுகள் இந்த பகுதியிலே சிதம்பரத்திற்கு கிழக்கே இருக்கக்கூடிய பல கிராமங்களை காத்தருளியது என்று சொல்லலாம்.
गोरे गोरे मुखड़े पे काला काला चश्मा।
தில்லைக்கூத்தனுடைய அருளால் அப்படியான ஒரு மாங்குரோவ் காடுகள். மத்திய பிரதேசனுடைய பாதுகாப்பு படையை சார்ந்த சில நண்பர்களோடு ஒரு வாய்ப்பு, அற்புதமான தருணங்களை கடக்கின்ற அந்த சூழல். PITCHAVARAM mangrove காடுகள் பகுதியிலே போட்டிங், படகு உல்லாச பயணத்திலே
हमारा भी
எனதருமை அன்பர்களே, நேயர்களே, வாய்ப்பிருந்தால் ஒரு முறை அனைவரும் வந்து பார்த்து கழித்து செல்ல வேண்டிய ஒரு அற்புதமான இடமாக இதை நாம் கருதுகிறோம். அனைவருக்குமே இந்த காணொலியை காண்கிற பொழுது ஒரு மிக்க மன நிறைவையும் மன மகிழ்ச்சியும் தரும் என்பதில் மாற்று கருத்தில்லை. முன்னாள் படை வீரர்கள், முன்னாள் இராணுவ வீரர்களாக நாங்களும் மத்திய பிரதேச பாதுகாப்பு படை பாதுகாப்பு பிரிவை சார்ந்த பாதுகாப்பு படைப்பிரிவை சார்ந்த சகோதர பெருமக்களோடும் வீரர் பெருமக்களோடும் ஒரு அற்புத பயணம், ஒரு இனிய தருணம் என்று சொல்லலாம்.
ஆ ஆ போய் போயிடுவோம். போயிட்டு அப்படியே அதான் பீச்சு.
மாங்குரோவ் காடுகள், பிச்சாவரம்.
ஆ அப்படியே பீச்சை பார்த்துட்டு அவங்க ஏதோ வாங்கணுங்கிறாங்க.
मछुआरों का पार्ट बना हुआ
அவங்க
வாங்கணுமா?
ஆ அதான் மீன் வாங்கி கொடுத்தாங்க இருக்கு.
மீனை என்ன வாங்கி கொடுத்துரு. ஆ
சரக்கு வேணுமா? நூறு வேணுமா? சார் செல்லேருந்து எடு. சார் செல்லு. पूरा दोस्तों को दिखाइए आप।
சுற்றுலா நிர்வாக அமைப்பு அனைத்து கட்டுப்பாடுகளையும் விதித்து ஒரு பாதுகாப்பான பயணம் ஒன்றை செய்ய வைத்து பயணிகளை அனைவரையும் குதூகலமடைய செய்து இந்த ஊழியர்களுடைய பங்களிப்பு என்பது பாரா பாராட்டக்கூடியது. தமிழக அரசினுடைய இந்த சுற்றுலா மையம் ஒரு நல்ல நிர்வாகத்தோடும் நல்ல கட்டமைப்போடும் இந்த பகுதியிலே இயங்கிக் கொண்டிருக்கும் இந்த அற்புதமான தருணத்திலே அனைவருக்கும் பாதுகாப்பான ஒரு பயணத்தை, படகு பயணத்தை தந்தருளும் பிச்சாவரம் சுற்றுலா மையத்தினுடைய அனைத்து ஊழியர்களுக்கும் இந்த நேரத்தில் நன்றியை பாராட்டும் அதே நேரத்திலே ஒவ்வொருவருக்கும் அந்த பாதுகாப்பு கருதி ஜாக்கெட் தண்ணியிலே நீரிலே மிதக்கக்கூடிய அந்த காத்திருக்கக்கூடிய ஜாக்கெட்டுகளை அணிவிந்து பாதுகாப்போடு ஒரு அற்புதமான பயணத்தை படகிலே அமர்ந்தவாறு எழுந்து குதூகலமாடாமல், நாட்டியமாடாமல், ஆட்டம் போடாமல் ஒரு அமைதியாக அமர்ந்து சென்று ஒரு அற்புதமான ஒத்துழைப்போடு படகோட்டி அவர்கள் சிறப்பானது ஒரு பயணத்தை அங்கே கண்ணு கெட்டிய தூரம் சமுத்திரத்தினுடைய வங்க பெருங்கடலுடைய அந்த அற்புதமான நீரோட்டத்தையும் அமைதியான நீர் அலைகளையும் கண்டு கண்டு கழித்து பசுமையான அந்த சூழலிலே உலக சுற்றுச்சூழல் தினமாம் ஜூன் ஐந்தாம் தேதி இப்படியான ஒரு பிரபஞ்சத்திலே பஞ்சபூத சக்திகள் தந்தருளிய ஒரு அற்புதமான ஒரு பொக்கிஷம் pitchavaram mangrove காடுகள்.
இந்த இடம் இல்லாத அவன் சென பண்ணி அவன் அவன் சென பண்ணி அவனையும் ரெண்டு பக்கம் விட்டு அவனை ஊட்டிருப்பான். ஒண்ணு சூப்பர் சொல்லு. அவன் ரெண்டு பக்கம் ஏறலாம், அவ்வளவுதான். அவன் கிட்ட வந்தோடனே அவன் கிட்ட வந்தோடனே அட்டாக் பண்ணிடுவான்.
இந்த காட்டினுடைய மையத்திலே பயணத்திலே படகு பயணத்திலே ஒரு நல்ல தருணங்களை இந்த நேரத்திலே உங்களோடு பகிர்வதிலே மிக்க மகிழ்ச்சி உறுகிறேன். இந்த காணொலி வாயிலாக கேப்டன் பாலசுப்ரமணியம் அவர்கள் இதோ அமர்ந்திருக்கிறார்.
இவன் எம்ஜிஆர் தங்கியிருந்தாரு.
அவருடைய ஒருங்கிணைப்பிலே அவர் சார்பாக அன்று இந்த பயணம் எங்களுக்கு சிறப்பாக அமைந்தது.
பாருங்க, தங்கினாரு. ஆ, படம் எடுத்துட்டு தங்கினாரு.
அவருக்கு இந்த நேரத்திலே எங்கள் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். கமாண்டோ போர்ஸ் சார்பாகவும் முன்னாள் படை வீரர் பிரிவு சார்பாகவும் பாஜகவுடைய முன்னாள் படை வீரர்கள் சார்பாகவும் இந்த நேரத்திலே நன்றி தெரிவித்து நன்றி பாராட்டி கேப்டன் கேப்டன் பாலசுப்ரமணியம் அவர்களுக்கு இந்த நேரத்திலே எமது மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு இந்த அருமையான பயணத்திலே இந்த அருமையான காணொலி கண்டு கொண்டிருக்கிற அனைத்து நேயர்களுக்கும் மனமார்ந்த வணக்கங்களையும் தெரிவித்துக் கொண்டு உலக சுற்றுச்சூழல் தினத்திலே ஒரு அற்புதமான பயணம் இது நடந்து கொண்டிருக்கிறது.
ஒரு பக்கமா எம்ஜிஆர் வீட்டு உள்ளார. மீன் மீன் சாப்பிட்றதுல தான் சாப்பாடு படம் எல்லாம் வரும். அதனால தான் அவரை கூப்பிட்டு இது கொடுத்தாரு.
வங்கக்கடலோரம் எழில் எழிலரசியாய் எழிலழகாய் வானழகாய் pasungudil அழகாய், ஆகா என்ன அற்புதம்! நீரலைகள் நீரோடையிலே நீர் அலைகள் நீர் தளத்தினிலே ஒரு அற்புதமான ஒரு பயணத்தை பயணித்துக் கொண்டிருக்கும் இந்த சூழலிலே உங்களோடு இந்த நேரத்திலே
இது ஒண்ணு வேற மாட்டீங்க அவங்களுக்கெல்லாம் நல்லா இருக்கு, உங்களுக்கு தான் கருவாளு.
அங்க போய் எடுக்கலாம். आइए आप लोग सब इधर ही फोटो लेते हैं। आइए सभी आने दो। आइए आइए,
ऐसे जैकेट के साथ लगा देते सर।
ये बैकग्राउंड भी आ जाएगा, ये कोट वगैरह भी आ जाएगा। இப்படி வந்துருங்க, இப்படி வாங்க,
आइए साहब आइए, நீங்களும் வாங்க தலைவரே.
நீங்களும் வாங்க, வாங்க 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 வாங்க.
உலக சுற்றுச்சூழல் தினமாம் ஜூன் ஐந்தாம் தேதி இன்று இப்படி ஒரு அற்புதமான ஒரு எழில்மிகு ஒரு மனமகிழ்ச்சியான பயணத்தை, படகு பயணத்தை மாங்குரோவ் வனப்பகுதியிலே முடித்து கொண்டு இந்த பாதுகாப்பு படையினரோடும் முன்னாள் இராணுவ பிரிவு படையினரோடும் சேர்ந்து எடுத்துக்கொண்ட ஒரு குழுவான ஒரு குழுமத்தோடு கூடிய ஒரு புகைப்படத்தை இங்கே பகிர்ந்து இப்படியான ஒரு சூழலுக்கு வித்திட்ட எமது முன்னாள் படை வீரருடைய பாஜக மாநில துணைத் தலைவர் கேப்டன் பாலசுப்ரமணியம் அவர்களுக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு மத்திய பிரதேசனுடைய பாதுகாப்பு படைப்பிரிவைச் சேர்ந்த கமாண்டோ பிரிவு மற்றும் காவல்துறை நண்பர்கள் அனைவருக்கும் இந்த நேரத்தில் நன்றியை தெரிவித்துக் கொண்டு உலக சுற்றுச்சூழல் தினமாம் ஜூன் ஐந்து இந்த தினத்திலே நாம் மரம் நடுவோம், மண் வளம் காப்போம், சுற்றுச்சூழல் பாதுகாப்போம், மாசில்லா உலகை படைப்போம். முன்னோர்கள் விட்டு சென்ற அந்த தூய்மையான புனிதமான சுற்றுச்சூழலியத்தை, சூழலியலை, சூழலியல் வாழ்வை, சுகாதாரமான ஆரோக்கியமான வாழ்வியலை நாம் நம் சந்ததிக்கு பின்னோருக்கு விட்டு செல்ல இந்த பிரபஞ்சத்தை காப்போம். பிரபஞ்சத்தினுடைய மையப்புள்ளியாக திகழ்கின்ற தில்லை திருச்சிற்றம்பலம் சிவாய நம நமச்சிவாய வாழ்க திரு ஸ்ரீ நடராஜ பகவானுடைய அந்த கால் கட்டை விரல் பாதத்திலே தாங்கி நிற்கின்ற இந்த உலகத்தினுடைய மைய புள்ளியாக திகழ்கின்ற இந்த தில்லை திருச்சிதம்பரத்திலிருந்து ஒரு பத்து கிலோமீட்டர் தொலைவில் இருக்கின்ற வங்கக்கடலோரம் எழிலாகி கொண்டிருக்கக்கூடிய அழகிய எழில் வனமாக திகழ்கின்ற, அனைவருடைய மன குதூகலமாக திகழ்கின்ற பிச்சாவரம் சதுப்பு நில காடுகள் என்று சொல்லக்கூடிய மாங்குரோவ் வனப்பகுதிகளிலே இருந்து உலக சுற்றுச்சூழல் தினத்துக்கான அந்த மறு நினைவூட்டல் காணொலியை உங்களோடு பகிர்ந்து கொண்டு உங்கள் pasumaichezhiyan உங்களோடு உங்களிடமிருந்து விடைபெறுவதிலே மிக்க மகிழ்ச்சி உறுகிறேன். சுற்றுச்சூழல் தினம், உலக சுற்றுச்சூழல் தினம் ஜூன் ஐந்து. Pasungudil pasumaichezhiyan அப்பப்போது அவ்வப்போது எம்மால் முடிந்த அந்த முக்கியமான காணொளிகளை இங்கே பகிர்ந்து உமக்கு எமது சேவையை, பயணங்களை தொடர்ந்து செய்து கொண்டிருப்போம். உங்களுடைய ஆதரவு எமக்கு வேண்டும் என்று இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு அனைவரும் Pasungudil யூடியூபகத்தினுடைய அந்த சேனலை நீங்கள் எல்லாம் சப்ஸ்கிரைப் செய்து எனக்கு தோள் கொடுத்திடவும் எனக்கு சப்போர்ட் செய்திடவும் வேண்டும். இந்த வேளையிலே ஜூன் ஐந்து உலக சுற்றுச்சூழல் தின நல்வாழ்த்துக்கள். எனதருமை நண்பர்களே, உறவுகளே, நேசங்களே, பிரபஞ்சத்தினுடைய அனைத்து தரப்பு பகுதி வாழ் எம் பெரும் மதிப்புக்குரிய பெருமக்களே, உலக சுற்றுச்சூழல் நல்வாழ்த்துக்கள். நான் உங்கள் Pasungudil pasumaichezhiyan. நன்றி, வணக்கம்.